வணக்கம். என் பெயர் கோனேரி இராமசாமி. கோனேரினா கோனேரி குப்பம் ராமசாமி. புதுச்சேரி மாநிலத்தில் கோனேரி குப்பம் என்ற ஒரு சிற்றூரில் பிறந்ததால் அந்த என்னுடைய பேருக்கு முன்னாடி என்னுடைய கிராமத்தின் பேரை சேர்த்துட்டேன். எங்கள் அப்பா பாண்டுரங்க கவுண்டர், அம்மா கண்ணம்மாள். எனது குடும்பம் ஒரு தெருக்கூத்து குடும்பம். பரம்பரை பரம்பரையாக எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் மாமா எல்லாரும் இந்த தெருக்கூத்தில் தான் அதிகமான கவனத்தோடு பரம்பரையாக அவங்க வந்து தெருக்கூத்து நடத்தி இருந்தாங்க. நான் மட்டும் எங்கள் வீட்டில் படிச்சுட்டேன், அவங்களாம் படிக்கல. எனக்கு குழந்தையா இருக்கும்பொழுதே தெருக்கூத்து மேலே நாட்டம் அதிகம். அஞ்சு வயசில் கூட நான் வந்து தெருக்கூத்தில் ஆடி நல்லா பேர் வாங்கியிருக்கிறேன். பிறகு அஞ்சு வயசுலேருந்து தொடர்ந்து ஏறக்குறைய பதினஞ்சு வயசு வரைக்கும் என்னன்னே தெரியாமல் தெருக்கூத்தில் ஏறக்குறைய ஒரு ஆயிரம் தெருக்கூத்துக்கிட்ட நான் எல்லா வேடமும், கர்ண வேடம், கிருஷ்ணன் வேடம், அதாவது கிருஷ்ண வேடம், ராமன் வேடம், ஈஸ்வரன் வேடம், துரியோதன வேடம், கர்ணன் வேடம், இன்னும் பொண்ணு வேடம் கூட நிறைய பொண்ணு வேஷம், திரௌபதி வேடம், இந்திராணி வேடம், இப்படி எல்லா விதமான வேடங்களையும் எனக்கு எங்கள் அப்பா கொடுத்தாங்க. அதில் வந்து தெருக்கூத்து பதிஞ்சு போச்சு என் மனசில். அதில் எனக்கு தானாகவே பாடல்கள் பிறக்க ஆரம்பிச்சிடுது. அந்த வண்ணங்களும் சந்தங்களும் என்னுடைய மனசில் பதிஞ்சு போச்சு. பிறகு இலக்கியங்களை கொஞ்சம் நான் தொட ஆரம்பித்தேன். ஓஹோ, தெருக்கூத்து கலைஞர்கள் இந்த தெருக்கூத்து இலக்கியத்தில் தான் வந்திருக்காங்க சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், அந்த தெருக்கூத்து கலைஞர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றதால நாங்கள் தெருக்கூத்து கலைஞர்களுக்காக ஒரு கழகம் ஆரம்பித்தோம். மக்கள் கலைக்கழகம்னு ஆரம்பித்து அவங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செஞ்சோம். இதே சமயத்தில் நான் படிச்சுக்கிட்டே அந்த வேலையை செஞ்சேன். படித்து பொறியாளராக மாறினேன். புதுச்சேரி அரசாங்கத்தில் எனக்கு வந்து பொதுப்பணித்துறையில் ஒரு பொறியாளர் பதவி. இப்பயும் நான் பொறியாளர் தான் இருக்கிறேன். இருந்தாலும் காலப்போக்கில் அந்த நாடகத்தை விடாமல் தெருக்கூத்து கலைஞர்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சு கொண்டு தெருக்கூத்துக்காக தினமும் பாடல்கள் எழுதி கொண்டு ஏறக்குறைய ஆயிரம் பாடல்கள் கிட்ட தெருக்கூத்து கலைஞர்களுக்கு எழுதி கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் போன்ற பகுதியில் உள்ள கலைஞர்கள் எனது தெருக்கூத்து பாடல்களை தான் பாடுறாங்கன்னு சந்தோஷம். நான் இருக்கும்பொழுதே என்னுடைய பாடல்களை பாடி நான் எழுதின நாடகத்தை நடிச்சு கொண்டு இருக்காங்க. நான் வந்து தெருக்கூத்தில் ஏறக்குறைய நூறு விதமான தலைப்புகளை நாடகம் நடிச்சிருக்கிறேன். ஏறக்குறைய இருபது விதமான நாடகத்தை சொந்தமாக எழுதியிருக்கிறேன். இதுவரையில் என்னுடைய இந்த நாற்பது ஆண்டு காலமாக, எனது நாற்பத்தி ஏழு வயது ஆகுது, அஞ்சாறு வயசில் கூத்தாடினா கூட நாற்பது ஆண்டு காலமாக ஆடின தெருக்கூத்துன்னு பார்த்தா பத்தாயிரம் தெருக்கூத்துக்கிட்ட நான் ஆடி இருக்கிறேன். இதில் பழமையான நாடகத்தில் உள்ள பாடல்களும் நான் பாடுவேன். அதையே வந்து புதுப்பித்து அதே வண்ணத்தில் அதே சந்தத்தில் நான் புதிய பாடல்கள் எழுதி பாடல்கள். இன்னைக்கு வந்து தெருக்கூத்து எழுதுறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா இலக்கியத்திலும் ஆள் இருந்தாலும் தெருக்கூத்து கலைஞர் மட்டும்தான் தெருக்கூத்து பாடலை எழுத முடியும். அந்த தெருக்கூத்து ராகங்களோடு வண்ணங்களோடு பாட முடியும். இன்னைக்கு நான் அந்த வேலையை பாடிட்டுன்னு இருக்கேன்.
இன்னும் அந்த தெருக்கூத்து பாடல்களில் ஒரு சில மரபு பாடல்களையும் நான் எழுதின பாடல்களையும் உங்களிடையே நான் பாட விரும்புகிறேன். தமிழ் தாயே தயை புரிவாய், தரணியெல்லாம் உமது பெருமையை நிலைநாட்ட தமிழ் தாயே தயை புரிவாய். இமையாதி குமாரி யாவிலுமே நிறைந்தாய், இமையாதி குமாரி யாவிலுமே நிறைந்தாய், இனிமை மிகு லெமூரி எம் மண்ணிலே பிறந்தாய் தமிழ் தாயே தயை புரிவாய். இயலிசை நாடகமாய் இனிதுடனே வளர்ந்தாய், இலக்கிய மன்றங்களில் இதமுடனே தவழ்ந்தாய், உயர்மொழி வள்ளுவனார் உள்ளமதிலே தவழ்ந்தாய், உயர்மதி வள்ளுவனார் உள்ளமதிலே புகுந்தாய், உயர்ந்த மறையாம் திருக்குறளினில் நீ அமர்ந்தாய் தமிழ்தாயே தயை புரிவாய். பத்து பாட்டு எட்டு தோகை பதினன் கீழ்கணக்கு பாடல் முத்து தங்கமணி பணிகளுமே உனக்கு, மெத்தவே படித்த பல மேல் புலவர் தங்களுக்கு மெய்ஞானம் தந்ததை போல் தாருமம்மா எந்தனுக்கு தமிழ் தாயே தயை புரிவாய். நீண்ட கவி கம்பனின் நீண்ட கவி கம்பனை நெஞ்சத்திலே நினைத்தேன், நெடிய கவி இளங்கோ நீதிகளை படித்தேன். நீண்ட கவி கம்பனை நெஞ்சத்திலே நினைத்தேன், நெடிய கவி இளங்கோ நீதிகளை படித்தேன். ஆண்டிகளான சித்தர் அச்சரங்களை முடித்தேன், ஆண்டிகளான சித்தர் அச்சரங்களை முடித்தேன். அருணகிரியின் திரு புகழினில் தினம் நடித்தேன். தெருக்கூத்துல அருணகிரியின் திரு புகழினில் தினம் நடித்தேன் தமிழ் தாயே தயை புரிவாய். தெருக்கூத்து கலைஞர் வந்து ஒரு சிலர் நினைக்கலாம், தெருக்கூத்து கலைஞர்னா அவங்க தெருக்கூத்து மட்டும்தான் தெரியும், கவிதை தெரியாதுன்னு. கவிதை எழுத தெரிஞ்சாதான் தெருக்கூத்தை மிகச்சிறந்த முறையில செய்ய முடியும். அதுதான் சொன்னேன். இப்ப இயல் இசை நாடகம் தான் தெருக்கூத்து.
நாலடி நான்மணி நான் நாற்பதைந்தனை பால்கடகம் கோவை பழமொழி நானூறு இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவான் கைநிலையாம் கீழ்கணக்கோடு முருகு பரணனாறு மானிரண்டு முல்லை பெருகு வலமதுர காஞ்சி மறுவினிய கோலநடுல் வாழை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்தும் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கட்டருந்தோர் எட்டும் கலியோடு அகம் புறம் என்று திறத்த எட்டு தொகை பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவகசிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் எங்களுக்கு வந்து சாதாரண செய்திங்க. பெரிய.